வந்து இல்ல
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ராயக்கோட்டையிலேருந்து பெரிய நாகத்துணை அப்படியே ஜங்ஷனில் ஒன்று இருக்கும். அங்கே பாருங்கள், நிறையா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜங்ஷனில் இறங்கி நிச்சிட்டு இருக்காங்க. அதாவது ரயில் ஏறி ரயில் ஏறத்துக்காக நினைக்கிறேன். அங்கே பாருங்க, எல்லாம் பாருங்கள், நம்ம வாரத்தில் வண்டி மூவ் ஆக போகுது. எங்கே இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பெங்களூருக்கு, அதாவது யசந்த்பூர் ஜங்ஷன், அந்த ஜங்ஷன் நம்ம போய் இறங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய இந்த வீடியோவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கிரிப்டு, அதாவது ஒரு கான்செப்ட்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடியே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். என்னென்னு வச்சுக்கோங்க, முந்தமடி டு பெங்களூர், அதாவது திருலிங்கான பயணம் அப்படின்ட்டு. அது வந்து பார்ட் ஒன்று. நெக்ஸ்ட் டைம் வந்து வீடியோ போகிறது வந்து பார்ட் டூ அப்படிங்கிறத கண்டினியூவாக நம்ம ஒரு மூணு பாகமாக பிரிச்சுட்டு போகிறோம். பெங்களூருக்கு போய் சேர வரைக்கும். அப்புறம் பெங்களூர் போயிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு சிட்டி, அதாவது முதல் முறையாக நான் ட்ராவல், அதாவது பெங்களூர் பெங்களூருக்குள்ளே காடி வைக்க போகிறேன். அங்கே ஒன்று என்னென்ன இருக்குது, எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க நம்ம ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரயில் அவ்வளோ மூவ் ஆயிடுச்சு. அதான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ரயில் மூவ் ஆகி போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து கால் வெளியே ரயில் வெளியே நீட்டுறது வந்து சரியாக தவறா அப்படிங்கிறது நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அந்த கீழே வந்து அந்த குட்டுக்கு அடிச்சுன்னா காலுங்கிறது ரொம்ப டேமேஜ் இல்லை, பெரிய சேதாரம் தான்.
நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பெரிய நாகத்துணை அப்படிங்கிற ஒரு ஜங்ஷன். அதாவது இப்போ தான் நான் கேள்விப்படுறேன்னு நினைக்கிறேன். இந்த ஜங்ஷன் இப்போ தான் நான் பார்க்குறேன் வாழ்க்கையில். அதை பார்த்தீங்கன்னா அந்த கிலோமீட்டர் வேற லெவலாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க மக்களே, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாறை பாருங்க, அப்படியே அந்த செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, வேற அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
கொஞ்சம் இது இறக்கி கொடுத்துருவாங்க.
ஏன்னா நான் வர வழி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரைக்கே நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே வர மணி இங்கே ஒரு எட்டு மணி, ஏழு மணி, எட்டு மணி ஆகி போச்சு. அப்புறம் அங்கே சொல்ல ராயக்கோட்டையில் வந்து ஒரு வண்டி ஒரு கால் மணி நேரம் நிச்சிருக்கோம். நல்லா அப்புறம் சாப்பிட்டு, நான் இது வயிறு வேறு கடமுனா கடமுனா ஒரே பசி, நல்லா சாப்பிட்டு ஜாலியாக அப்புறம் வண்டி ஏற்ற மறுபடியும்.
சாப்பிடுறியா? கீழே இறங்க தானே?
இங்கே பாருங்க, வேனெல்லாம் ஒரு பயணங்க, செம்மையாக இருக்குது. இந்த ஒரு ரயில் பயணம் பாருங்க, அந்த ரயில் எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. அதாவது பஸ்ஸில் போகிறத விட ரயில் போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது, சுவாரஸ்யமாக இருக்குது. அதாவது உங்களுக்கு இந்த ட்ரெயின் விலாக் பிடிக்குமா இல்லை பஸ் விலாகில் அதாவது விலாக் பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட், அதாவது ட்ரெயினில் போகிறதுக்கா இல்லை பஸ்ஸில் போகிறதுக்கா, அதுவும் மறக்காமல் சொல்லுங்கள். பார்க்கலாம் உங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க நான் ஆசைப்படுறேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இவங்க உங்களுக்கு இன்னும் வந்து இப்போதைக்கு இப்போ தான் ஸ்டார்ட் ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஏரியாவாக போக ஆரம்பிச்சிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் எந்தெந்த ஊருக்கு நான் போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து கரெக்டாக அப்லோட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஓரத்தில் அந்த பெல் ஐக்கன் அப்படியே கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு வீடியோ போடுறது உங்களுக்கு வந்து தகவல் சொல்கிறது உங்களுடைய செல் மொபைலுக்கு வந்து அப்படியே ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இங்கே பாருங்க, ஹாய் அப்படியே படிக்கட்டில் உட்காந்துட்டு பாருங்க, காலை நீட்டிட்டு எப்படி ஜம்முன்னு சொல்கிறது, பயணிகளை வந்து பேசஞ்சர் எப்படி போகிறாங்க பாருங்க.
செம்மையான ஒரு பயணங்க. அதாவது பயங்கரமா இருக்கு. பாருங்க பாருங்க, அந்த மேகெல்லாம் பார்க்கறதுக்கு அந்த ரயில் போய் பா இந்த டிராவல் பண்ணி பார்க்கறதுக்கும் செம்மையான ஒரு அட்டகாசமான ஒரு பயணங்க. த்ரில்லிங்கான பயணம் சொல்லலாம். வேற இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு மணி பத்தே காலுக்கு இல்லை ஒரு பத்தே முக்காலுக்கு இந்த பெங்களூர் அதாவது டச் ஆக போகிறோம் நினைக்கிறேன் பார்டரு. அப்படியே காற்று பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சரியான ஸ்பீடு, வண்டி பயங்கர ஸ்பீடு போகுது அப்படின்னு சொன்னா வச்சுக்கோங்க, மின்னல் வேகத்தில் போயிட்டு இருக்கு. அப்படியே காற்று சும்மா வச்சுக்கோ, ஃபோனை பிடிக்க முடியல, மொபைலை பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு அப்படி தள்ளுது பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, வேற லெவலான இருக்கு மக்களே. அதாவது இந்த ஏரியாலாம் இப்படிலாம் பசுமையான ஒரு காடா அப்படின்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குங்க பாருங்க. செம்மையான ஒரு அட்டகாசமான ஒரு டிராவலுங்க. அதாவது விலாகு, ட்ரெயின் விலாகு. அங்கே பார்த்தீங்கன்னா மேலே அந்த மலை உச்சியில் பாருங்க, அந்த கல்லு பாருங்க, ஒரு இதோ சாமி ஏதோ ஒரு இது தெரியும் நினைக்கிறேன். அதாவது கோயில் சின்ன கோயிலாக இருக்குன்னு நினைக்கிறாங்க பாருங்க. வா, அதில் பார்த்தீங்கன்னா அந்த மேகம் அப்படியே நவரக்கூடிய காட்சியும் பார்க்கும்போதும் அந்த ரயிலையும் அந்த போகும்போதும் சரி, அது பண்ணும்போது வேற உலகம் பார்க்கும்போது அட்டகாசமாக இருக்கு. அங்கே பாருங்க, நம்ம மக்கள்லாம் எப்படி பாருங்க, ரயில் அப்படி போகும்போது எப்படி ரசிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போறாங்க. மறக்காம நீங்களும் இந்த மாதிரி போங்க. உங்களுடைய பயணம் எப்படி இருக்குன்ட்டு அதுவும் சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, அப்படியே பாம்பு எப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு பாருங்க. கண்டிப்பா நமக்கு ஒரு வெள்ளைக்காரன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் சொல்லலாம். அதாவது இந்த ரயில் பயணங்கிறது வெள்ளைக்காரன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். அவன் இல்லைன்னா அந்த ரயிலுடைய இது கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பாங்களா முடியுமா இல்லை சொல்றது கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்களான்னு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு மேபின்னு கொஞ்சம் டிலே ஆகிருக்கலாம் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனால் ஆதி அந்த காலத்திலேயே வந்து ரயில் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா மிகப்பெரிய ஒரு இதுதான், கண்ணரசு காடு தான். ஏன்னா மிக சொல்லுன்னு வச்சுக்கோ, இந்த கால மக்களுக்கு வந்து ஜென்ரேஷன் எவ்வளோதான் வண்டி வண்டி வாகனங்கள் நிறைய ஃப்ளைட்டுகள் இருந்தாலும் சரி, இன்னுமே வந்து ஆர்வம் காட்டி வந்து நிறையா வந்து ரயில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப டிக்கெட்டும் கொஞ்சம் கம்மி, ஏன்னா அது கொஞ்சம் அந்த போகிற டைமிங்கும் கொஞ்சம் மிச்சம் தான். அதனால் ஜாலியாக அப்படியே அந்த ட்ரெயினில் போயிட்டு இந்த சுற்றிடும் அப்படியே அந்த காடு, அப்புறம் அந்த மலைகள், அப்புறம் அந்த சின்ன சின்ன அப்படியே இந்த இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. அதனால தான் மேபின்னு வந்து நிறையா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரயிலுடைய பயணம் வந்து விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறாங்க தெரிஞ்சு. இங்கே பாருங்க, இதுவும் உங்கள் மிகப்பெரிய ஒரு சொல்கிறதுனா ஒரு ஃபேக்ட்ரி இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஃபேக்ட்ரின்னு தெரியல. பாருங்க, இங்கே மட்டும் பாருங்க, பசுமையாக இருக்கு பாருங்க. ஒரு ரயில்வே கேட்டு போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அது என்ன ஃபேக்ட்ரினே தெரியல. இங்கே பாருங்க மக்களே, அதாவது அந்த மலை மேலே பாருங்க, சின்னதாக ஒரு கோயில் பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். அங்கே பாருங்க, அந்த மேலே பாருங்க, அந்த உச்சியில் பாருங்க, பார்க்கறதுக்கே செமையா இருக்கு பாருங்க, அட்டகாசமா இருக்கு. ஆனா முழுக்க முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பாறைங்க, ஒரே பாறையால ஆன சொல்றது ஒரு கிட்ட கோபுரம் மாதிரி இருக்கு பாருங்க, எவ்வளோ ஹைட்டு பாருங்க. அது மலை மேலே ஏறுனாவே ரொம்ப ரிஸ்க் தான் நினைக்கிறேன். ஆனால் பட்டு ஏற முடியுமான்னு தெரியல. காரணம் சொல்றது கொஞ்சம் ஏதோ மிஸ் ஆச்சுன்னா அவ்வளோதான், எதுவுமே சிக்காது. அட்டகாசமா இருக்கு. வாவ், இங்க பாருங்க, இந்த குச்செல்லாம் எதுக்கு நட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஒரு தக்காளி தோட்டத்துக்கு மக்கள் எங்க பாருங்க, தக்காளி புறம் எப்படி பாருங்க நாஸ்கி ஆயிருக்கு பாருங்க. இங்க பாருங்க, பாவங்க விவசாயிங்க பாருங்க, எவ்வளவுதான் பாடுபட்டாலையும் பாருங்க, அப்படியே தக்காளி புறம் கீழே அப்படியே கீழே சின்ன போட்டு அப்படியே சீர் அழிஞ்சு போச்சு பாருங்க. பாவங்க அந்த இந்த மக்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டுருப்பாங்க அது நடுறதுக்கும் சரி, அது பராமரிக்கிறதுக்கும் சரி. ஆனா பாருங்க ரொம்ப அது இதுங்க துயரங்க அதெல்லாம். பாருங்க எப்படி பாருங்க அந்த மலை சோழ இந்த சைட்ல அப்படியே ஓரம் பார்க்கும்போது அப்படியே வேற லெவலா இருக்குது பார்க்கறதுக்கு, செம்மையா இருந்தது இந்த ரயில் பயணம் பண்றதுக்கு. ஏன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப லாங் டிரைவ் பண்ற மாதிரி ரயில் நம்ம லாங் டிரைவ் பண்ண போறோம். ஏன்னா நாம ஒன்று தான் டிரைவர் பண்ற டிரைவர் ஓட்டுறதில்ல. என்ன கொஞ்சம் இன்ஜின் பாருங்க முன்னாடி போயிட்டு இருக்கு, நாம அப்படியே அது அது போக்கிலே பின்னாடி போயிட்டு இருக்கோம். இங்க பாருங்க நல்லா மரங்களை பார்க்கறதுக்கும் பசுமையா அப்படியே செமையா இருக்கு. அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே அந்த மேகங்கள் மலை அப்படியே பாருங்க, அந்த தோட்டங்கள்லாம் பார்த்து செமையா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. எங்க பாருங்க இந்த ரயில்வேக்கெல்லாம் தங்கறதுக்கு நினைக்கிறேன். இந்த வேலையை எங்க செய்யறவங்களுக்கு அந்த சின்னதா ஓய்வு ரெஸ்ட் இருக்கிறதுக்கு ஒரு சின்னதா ஒரு குழாமெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. அட்டகாசமான பயணங்க. அதாவது நான் இப்போ இந்த நேரம் ரயில் பயணம் பண்ற நேரம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிளைமேட்டும் வந்து சேஞ்ச் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன், வேற லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். செமையா இருக்கு. நிறைய பாருங்க அந்த மரங்கள் பக்கத்துல இருக்கும்போது பாக்குறதுக்கும் பாருங்க ஒரே செங்குத்தா நேரா பாருங்க டிராவல் ஆயிட்டு இருக்கு பாருங்க, பயங்கரம் பாருங்க, எந்த பெண்டு இல்லாம ஒரே நேரா போயிட்டு இருக்கு பாருங்க வண்டி. வா செமங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு காட்சி. இங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோ, ஒருத்தர் எட்டி பாக்குறாரு, என்னடா பின்னாடி பண்ணிட்டு இருக்கானே ஒருத்தன் வித்தை காட்டிட்டு இருக்கானே அப்படின்ட்டு, குரலை வித்தை எதாவது காட்டிட்டு இருக்கானா அப்படிங்கிற மாதிரி ஒரு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அழகான ஒரு கிராமம் இருக்கு. எங்க பார்த்தா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சரி திறந்தோப்பு நினைக்கிறேன். அங்கங்க ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்கு. இப்படி தள்ளுதுங்க, செல்லு தள்ளுது. கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா என்னுடைய செல்லு கோவிந்தா திருப்பதி நாம தான். அந்த அளவுக்கு ஸ்பீடு, பயங்கர ஸ்பீடு, கால் தள்ளுது பார்த்துக்கோங்க. ஏன்னா முப்பத்தஞ்சாயிரம் கோவிந்தா அவ்வளோதான் போச்சு. நீ இல்லடா டிரைவர், உன்னடா வச்சு ஓட்டணும் அப்படின்ட்டு தான் ஒரு வசனம் போட்டிருக்கணும் நான். பாருங்க, வா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டி தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு நடந்து பார்த்தீங்கன்னா ஒசூர் பக்கம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு மேபி. இங்க பாருங்க, ஏதோ ஒரு வேலைக்கு ஒர்க்குக்கு ஏற்றிட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, அடியில தான் அந்த வண்டி போகும்னு நினைக்கிறேன். செம்மையா இருக்கு அங்க பாருங்க ரயிலோட வியூ பாயிண்ட் வேற லெவலா இருக்கு மக்களே. ஜாலியா அப்படி என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா காத்து வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அப்படின்ட்டு என்ஜாய் பண்ணிட்டு போறேன். நான் வாயில சொல்றதோட நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, என்னுடைய பயணம் எப்படி இருக்குன்ட்டு.
நம்ம பாருங்க, ஒரே அப்படியே சொல்றது ஒரே நேராக இருக்கு. அப்படி எந்த பெட்டில் ஒரே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கு ஒரு வண்டி பாருங்க. அப்படியே லைட்டாக அப்படியே கீழே கீழே இறங்க போகிறோம். இப்போ நம்ம இந்த வேகத்திலேயே நம்ம வந்து ரயில் விட்டு இறங்க போகிறோம். இறங்குனா உயிரோட இருப்போமா அப்படிங்கிறது பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அப்படியே ஒரு ஸ்டெப்பு வருங்க, கீழே இறங்கியாச்சு. இன்னும் ரெண்டு ஸ்டெப் இறங்க போகிறோம் நினைக்கிறேன். பாருங்க மக்களே, சரியான ஒரு ஜாலியாக இருக்குது. அப்படியே இந்த படிக்கட்டில் எப்படி சொல்றீங்க, பஸ்ஸில் வந்து படிக்கட்டில் வச்சு ட்ராவல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயணம் பண்ண ஜாலியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், என்ன அந்த படிக்கிற ஸ்டெப்பில் உட்காந்துட்டு ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, வெட வெடன்னு தான் இருக்குது. என்ன பண்ணுறது, கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, கல் அப்படி போர்டு இருக்குது, அப்படியே மூளைக்கெல்லாம் சதறி போயிடும். அந்த இடத்துலேயே ஸ்பாட் அவுட்டு தான், அவ்வளோதான், தோல்வி முடிஞ்சுது. ஒரே நாள் சங்கு ஊதி விட்டுருவாங்க நமக்கு. ஆனால் எப்படி சொல்லுவோம், செம்மையாக ஒரு ஜாலியான பயணம் தான். என்னதான் இருந்தாலையும் அவன் சொல்றது மரணம் பக்கமே வந்தாலையும் இந்த மாதிரி ஒரு ஜாலியாக கீழே உட்காந்துட்டு ஸ்டெப்பில் உட்காந்துட்டு பயணம் பண்ணுறதுக்கு ஜாலியாக இருக்குங்க. பாருங்க, நிறையா பேசஞ்சர் பாருங்க, அவங்க எப்படி சொல்றது, அந்த கீழே உட்காந்துட்டு ஜாலியாக அப்படியே அந்த இதெல்லாம் அந்த இயற்கை மாதிரி இயற்கை தான் அந்த மேகங்கள் பார்க்கறதுக்கும் அப்படியே பாருங்க ஜாலியாக பார்த்துட்டு போகிறாங்க, ரசிச்சுட்டு போகிறாங்க. செம்மையாக இருக்குங்க. ஆனால் பார்க்கும்போதே நானும் எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து என்ன சொல்கிறது, சாரி, இந்த பொட்டிக்குள்ளேயே சிகரெட் குடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். டக்குன்னு அது சுவாசிக்க முடியல, நம்மளாலே சுவாசிக்க முடியல. எதுக்கு இந்த மாதிரி தான் ரயில் பொட்டிகளும் சிகரெட் குடிக்கிறாங்கன்னு தெரில. சரியான பயணம். பாருங்க, ரெண்டு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரயில் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க, ரசிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போகிற ரயில் போகிற காட்சி பாருங்க, எப்படி பார்க்குறாங்க பாருங்க. ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ மலை சாரல் மாதிரி அடிக்குது. அது மலை சாரல் இல்லடா, வேற சாரல்டா டேய். அவ்வளவுதான், அபிஷேகம் பண்ணி விட்டுருவாங்க. கொஞ்சம் கால் சொல்றதா கொஞ்சம் உசாரு, ஏன்னா வச்சுக்கோங்க டேஞ்சரு பார்த்துக்கோங்க. இப்போதாங்க ஒரு பெண்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஸ்ட்ரைட்டா இருந்தது, இப்போதான் ஒரு பெண்டு வந்திருக்கு பாருங்க. இப்போதான் ரயில் வளைஞ்சு போயிட்டு இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வீடு மாதிரி கட்டிட்டு இருக்காங்க. நான் சிகரெட் அந்த பக்கம் குடிக்கணும், பீடி. சுவாசிக்க முடியலைங்க மக்களே, சுவாசிக்க முடியல. இங்கேயே பீடி குடிக்கிறாங்க முன்னாடியே. பாருங்க, இங்க ஒரு ஜங்ஷன் நம்ம வந்துட்டு நினைக்கிறேன். பாருங்க, அப்படியே ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்குங்க அந்த குட்டீஸுங்க வந்து. இங்க என்ன கெலமங்கலம், கெலமங்கலம் வந்துட்டோம். இந்த ஜங்ஷன் கெலமங்கலம் ஜங்ஷன் மட்டும் நம்ம இப்போ. இங்க பாருங்க, வா, கிட்டத்தட்ட நம்ம கெலமங்கலம் ஜங்ஷன் மட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒசூர் தான் நினைக்கிறேன் கெலமங்கலத்துக்கு அடுத்தது.
என்ன என்ன ஆயிட்டாங்களோ கீழமங்கத்தின் ஜங்ஷனிலே. சரியானதாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிளம்புறது வந்து அப்படியே ஜங்ஷன்ல புறப்பட்டோடனே இங்க பாருங்க, காத்து பாருங்க, பயங்கர வேகங்க. அப்படியே மின்னல் வேகத்துல போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மின்னல் கூட கொஞ்சம் லேட்டாக தான் வர நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பாருங்க, சரியான ஸ்பீடு அள்ளுது சும்மா அப்படியே. இங்க பாருங்க, என்னங்க வேகம் ஓட்டுறான் ரயிலு. சென்ட்ரல் கவர்மெண்ட்னா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி தாங்க. சும்மா தாறு மாறா போயிட்டு இருக்கு வண்டி. சொல்றேன்னா கேமராவே பிடிக்க முடியல, அதாவது மொபைலை பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு ஸ்பீடு, பயங்கர ஸ்பீடுங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். அங்க பாருங்க, சும்மா தெருக்கி விட்டு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பீப்புள் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க நினைக்கிறேன். ஏதோ ஒரு வேலைக்கு என்னன்னு தெரியல. பாருங்க, கீழே உட்காந்துருக்காங்க, நல்லா ஜாலியாக உட்காந்து நாய் பேசி உட்காந்துருக்காங்க. அப்புறம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அது சொல்றது கிலோமீட்டர் செம்மையா இருக்கும். அந்த மேகம்லாம் பார்க்கும்போது வேவலா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. அது சொல்றதுன்னு வச்சுக்கோங்க, சும்மா இப்பதான் ஒரு காலையில ஒரு ஆறு மணிக்கு டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. ஒரு அட்டகாசமான ஒரு பயணங்க. அங்க பாருங்க, பா என்னமோ தெரியுது. சரி என்னன்னே தெரியல. கொஞ்சம் சொல்றேன்னா வச்சுக்கோ, பேசலாம் கொஞ்சம் மூடிட்டு தான் டிராவல் பண்ண வேண்டியதா இருக்கு நினைக்கிறேன். இங்க பாருங்க, வேறலாம் இருக்கு செம்மையான. ஆனா பயங்கர ஸ்பீடுங்க. அப்படியே சும்மா அப்படியே நானே பார்த்து அப்படியே ஆச்சரியப்பட்டேன். அப்படியே காத்து சும்மா அள்ளுதுங்க பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க, செடி அந்த அளவுக்கு எங்க இருக்கு அந்த அளவுக்கு பாருங்க, காத்து எப்படி போகுது பாருங்க. ஆளெல்லாம் குறுக்கா சிக்கனா உயிரோட இருப்பான்னு நினைக்கிறீங்க. அவ்வளவுதாங்க, சோலி முடிஞ்சிரும். இங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும் பாருங்க, எந்த ஆட்டம் ஆடுது பாருங்க, டான்ஸ் போடுது பாருங்க. கிட்டத்தட்ட இங்க ஒரு இது நினைக்கிறேன். கேமராவும் பிடிக்க முடியல. இங்க பாருங்க, அந்த மாடு பாருங்க, எங்க பிடிச்சி மேய்க்கிறாரு பாருங்க. வா, ஓ my God, அப்படியே காத்து அப்படியே அள்ளுதுங்க. நான் என்னன்னு சொல்றது, என்ன சொல்றதே தெரியல. அந்த அளவுக்கு காத்து சும்மா அப்படியே புரட்டி போட்டு எடுக்குது. அப்படி பார்த்தா வச்சுக்கோ, பயங்கர ஸ்பீட் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபது ஒரு நூத்தி அறுபது ஸ்பீடு போக நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சும்மா பயங்கரமான ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு. அது வந்து மொத்தம் லைஃப் ஸ்டைல் பார்த்தா வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பாலம், மிகப்பெரிய ஒரு பாலம் கட்டிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணாலும் தெரியல. கரெக்டாக இந்த வண்டி போற வேகத்துல அந்த வீடியோ எடுக்க முடியுமா பார்த்தா எடுக்க முடியாது. சும்மா அள்ளு விடுது பாருங்க. வாவ், கிட்டத்தட்ட ஒசூர் பக்கம் போகுதுன்னு நினைக்கிறேன். கிளம்புறதுல இருந்தா அப்படி சரியான ஸ்பீடு. கிளம்பங்கலம் தாண்டிச்சு வண்டி. ஆனா சும்மா மாட்டி வந்து சும்மா தட்டி பட்டாசு கிளம்புனா மாத்துவாங்க. நம்மளுக்கே என்ன சொல்றதே தெரியல, அந்த அளவுக்கு ஸ்பீடு ஓட்டுறோம். இப்போ கொஞ்சம் ஒரு லைட்டாக கொஞ்சம் ஸ்லோ ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வேகம் ஓரளவுக்கு குறையுது. உள்ள எதிர்க்கா தள்ளுது மக்களை. அப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன்.
பாருங்க, நான் ஒசூர் வந்துட்டு நினைக்கிறேன். தெரிஞ்ச மேபி நான் பாருங்க, மிகப்பெரிய ஒரு பாலம் இப்போ வந்து கடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த ரயிலு. அது இப்போ பார்க்க போகிறோம். இப்போ செமையான ஒரு அட்டகாசமான அந்த இந்த பாலம் நினைக்கிறேன். அதாவது அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த ரோடெல்லாம் போயிட்டு நினைக்கிறேன். தூரத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த பூ பாருங்க, ஸ்டார்டிங் ஆச்சு நினைக்கிறேன். அந்த பூவெல்லாம் பாருங்க எப்படி சொல்றது, அறுவடை பண்ணுற ரேஞ்சில் இருக்கு. தண்ணி பாருங்க மக்களே, இங்க சரியான மழை பெஞ்சிருக்கு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, நல்லா தூ ஏறி தூ வாங்கிருக்காங்க. நல்லா கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. தண்ணியெல்லாம் பாருங்க சேர்த்து வச்சிருக்காங்க பாருங்களா. இங்க பாருங்க, இங்க நிறைய அந்த கோணம் போட்டுருக்காங்க. எதுக்காகன்னு தெரியல. அப்படி இவ்வளோ செடி வளர்க்கறதுக்கா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் நினைக்கிறேன். இந்த செடியெல்லாம் வளர்க்கறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ண மாதிரி போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் சரியான மழைங்க, நல்லா ஏரியெல்லாம் தூர் வாரிச்சுட்டு அப்படியே அந்த தண்ணியெல்லாம் தேக்கி வச்சிருக்காங்க. பரவாயில்ல, கொஞ்சம் பாராட்டு பாராட்டக்கூடிய விஷயம் தான். அங்கே பாருங்க, தூரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தூண் மாதிரி, அதாவது பாலோட தூண் மாதிரி தெரியுது. ஆனால் பட் அது என்ன தூணோ தெரியல. ஒருவேளை இந்த பாலம் என்ன சொல்றது, இந்த ரயில் பாலத்துக்கு இணைக்கிறதுக்காக தான் அப்படி போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, அப்பா என்னங்க புகை, சும்மா அப்படியே வண்டி ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்க. அப்படியே பயங்கர ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறான் பாருங்க. இந்த பாலம் தான் இணைக்க போறோம்னு நினைக்கிறேன். ஆனால் பட் மேபி இது என்ன ஹைவேஸ் ரோடுன்னு தெரியல. ஆனால் அது ரெடி ஆச்சுன்னா தான் தெரியும். இன்னும் கண்டிப்பா அது வேற லெவலாக இருக்கு நினைக்கிறேன். சும்மா அள்ளு விடுது. ஆனால் படிக்கட்டுல கொஞ்சம் நேரம் நிற்க முடியல, ஸ்டெப்பில் நிற்க முடியல. ஏன்னா வச்சுக்கோங்க, எங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மூஞ்செல்லாம் தெரிச்சிட்டு இருக்குது. இருந்தாலையும் இந்த வியூ பாயிண்ட் கண்டிப்பாக எடுத்து ஆகணும் அப்படிங்கிறதால எடுத்துட்டு இருக்கிறேன். வா வா, சக்க போடு போடு ராஜா. இங்க பாருங்க, இந்த ரயில்வே ட்ராக் பக்கம்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா நீட்டா வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இங்க ஒரு ஏரி மக்களே, சின்ன ஏரி நினைக்கிறேன். இங்க ஒரு வர ஏரி செமையா இருக்கு. இந்த ஏரி எல்லாம் பாக்குறதுக்கும் அந்த இதெல்லாம் பாக்குறது செமையா அட்டகாசமா இருக்கு. எருது பாருங்க, ஜல்லிக்கட்டு எருது, மொரட்டை காளை, அட்டகாசமான ரயில் பயணம். செல்லு பிடிக்க முடியலறான். ஏன்னா இந்த ஓட்டு ஓட்டுறான் அநியாயத்துக்கு வண்டியவை. மக்களே, இதான் ஒசூர் சிட்டி. உங்களுக்கு பார்த்தா தெரியாம ஒசூருக்குள்ள வந்துட்டோம். நல்லா பேபி பாருங்க, அங்கங்க பில்டிங் பாருங்க, நல்லா உங்களுக்கு தெரியும். ஒசூர் சிட்டிக்குள்ள நுழைந்து விட்டோம்.
காட்டு பாருங்க, காடு தான் இருக்கு. இங்க பாருங்க, வீட்டு பக்கத்துல எவ்வளவு பெரிய ஏரி பாருங்க. ஓ my God, இது பாருங்க, வீட்டு பக்கத்துல ஏரி நினைக்கிறேன். ஏரியே தண்ணி வீடு கட்டியிருக்காங்க. இப்படி கட்டினா பாருங்க, ஏன் வீடு இடிஞ்சு விழுவாது? அப்புறம் ஏன் மக்கள் இடையே சொல்றாங்கன்னா அந்த கவர்மெண்ட் இடையே நஷ்டம் கேட்க மாட்டாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஏரிக்குள்ளேயே வீடு கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பயங்கர டேஞ்சர் நினைக்கிறேன். அப்படிலாம் வீடே கட்டக்கூடாது. அப்படி தெரிஞ்சு அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மக்களே, நம்ம வந்து சிட்டிக்குள்ள நுழைஞ்சிட்டோம். அங்க பாருங்க, ஒசூர் சிட்டிக்குள்ள வந்து நுழைஞ்சிட்டோம். ரயில் போயிட்டு இருக்கு பாருங்க, வேறலாம் போயிட்டு இருக்கு. அதான் வண்டி ஸ்லோ ஆயிருச்சு. பாருங்க, அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் அந்த பில்டிங் பாருங்க. சாரத்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது மேஸ்திரிலாம் வந்து மேசன் வேலை, அவங்க உயிரை பணைய வச்சு ரிஸ்க் எடுத்து வேலை செய்கிறாங்க. ஆனால் பட் அவங்களுக்காக நம்ம வந்து எதுவுமே அப்படி நம்ம கஷ்டப்பட்டு அவங்க வேலை செஞ்சு எடுத்து போட்டாலே பெருசாக லைக்லாம் விழாது. எதுக்கு நம்ம அவங்கள பற்றி சொல்லிக்கிட்டோம்? நான் அங்கே ஒரு அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் தெரியுது நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு கோயில் கோபுரம் தெரியுது நினைக்கிறேன். பச்சை மலை உச்சியில் பாருங்க, நல்லா தெரியுது. ஒசூர் ஒசூர் ஜங்ஷன் வந்துடும் நம்ம. ரயில் ஸ்லோ ஆயிடுச்சு மக்களே. இதான் ஒசூர் ஜங்ஷனு, பார்த்துக்கோங்க. எத்தனை ரயில்வே ட்ராக் இருக்கு பாருங்க. கச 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 இருக்கு பாருங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன் பிடிச்சிருந்தா அதை சொல்றது இங்க பாருங்க. இதுதான் ஒசூர் ஜங்ஷன். வந்து விட்டோம். பாருங்க, ரயில் பாருங்க, எந்த ரயில்வே ட்ராக் பாருங்க, எப்படி கச கசன்னு போகுது பாருங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படி பாம்பு மாதிரி போயிட்டு இருக்கு பாருங்க. பக்கத்துலேயே ரோடு நினைக்கிறேன். பயணிகள்லாம் வந்து சொல்றது கார்ல அவங்க வந்தாலும் வச்சுக்கோங்க, இங்கேயே வந்து அப்படியே ரயில்வே ட்ராக் பக்கமே வந்து இறக்கிட்டு போறாங்க நினைக்கிறாங்க பாருங்க. டூ வீலர்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு வண்டி நிச்சிட்டு இருக்கு. அது போற போறதுக்கு நினைக்கிறேன், தயாரா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒசூர் ஜங்ஷன்ல நிச்சிட்டு இருக்கு நினைக்கிறேன். பாருங்க, லைட்டா ஜூம் பண்றேன் பாருங்க.
இங்கே சாப்பிட்டு.